Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. அண்மை காலமாக தங்கத்தின் விலை குறைந்திருந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக சவரன் ஒன்றுக்கு ஆயிரத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்துள்ளது. சென்னையில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. இதனால் சவரன் ஒன்றுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல கிராம் ஒன்றுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் விலை ஏழாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கும், ஒரு கிலோ கட்டி வெள்ளி பார்த்தீங்கன்னா கிலோவிற்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.